இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, விண்ணேற்பு பெருவிழாவை மகிழ்வோடு பெருவிழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உயிர்த்த ஆண்டவர் ஏறக்குறைய நாற்பது நாட்கள் தன்னுடைய சீடருடன் தங்கியிருந்து பின்பு விண்ணேற்றம் சென்றதாக நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விழா நமக்கு கூறும் பாடங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மூன்று பாடங்கள் தருவதாக நான் குறித்து வைத்திருக்கிறேன். ஒன்று, இயேசு மீண்டும் தம் தந்தையிடம் செல்கிறார். எங்கிருந்து வந்தாரோ அங்கேயே செல்வதாக நாம் பார்க்கிறோம். யோவான் எழுதிய நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் நாம் இவ்வாறு படிக்கிறோம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாய் இருந்தது. ஆகவே கடவுளாக இருந்த அவர் மனிதனாக வந்தார் என்று நாம் பார்த்திருக்கிறோம். அதைத்தான் மீண்டும் ஒன்று பதினான்கிலே வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார், அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம் என்று யோவான் எழுதுவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்கிருந்து வந்தாரோ அங்கேயே மீண்டும் செல்கிறார் என்பது யதார்த்தமாக விண்ணேற்பை பற்றி நாம் சொல்லுகின்ற ஒரு செய்தி. கடவுளின் திருவுளத்தை அவர் நிறைவேற்றுவதற்காகத்தான் இங்கு வந்தார் என்பதை நாம் அறிவோம். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே புனித பவுலடியார் இதை இரண்டாவது அதிகாரத்தில் தெளிவாக சொல்லுகிறார். ஆகவே வாக்கு மனு உருவாகி இங்கே வந்தது கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும். தனது பணியை முடித்துவிட்டு மீண்டும் தன் தந்தையிடம் சென்றுள்ளார் என்பதுதான் இதனுடைய யதார்த்தம். இதை கேட்பதற்கும் சொல்வதற்கும் எளிதாக இருக்கிறது. வந்தார் போனார்னு, மேலிருந்து கீழே வந்தார், திரும்பி மீண்டும் கீழிருந்து மேலே சென்று விட்டார் என்று சொல்வதும் இதை நீங்கள் கேட்பதும் எளிதாக இருக்கிறது. ஆனால் இது அப்படிப்பட்ட ஒரு வெறும் வந்து செல்லுகின்ற ஒரு உல்லாச பயணமா? இல்லை. அவர் ஒரு குறிக்கோளோடு தான் இங்கு வந்தார்.
அதைத்தான் நாம் இரண்டாவது பகுதியாக பார்க்கிறோம். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாவது அதிகாரம் ஆறு எட்டு வசனங்களிலே அழகாக அவர் புனித பவுலடியார் ஆண்டவரது வார்த்தைகளை, அவரது பணியை சொல்லுகிறார். கடவுள் வடிவில் இருந்த அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவையே ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். ஆகவே படிப்படியாக கடவுள் மனிதனாகி அவர் எப்படியெல்லாம் சென்றார் என்று அவர் தன்னுடைய பணியை, கீழ்ப்படிதல் என்ற பணியை ஆண்டவர் எவ்வளவு செவ்வனவே செய்தார் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறார். இதைத்தான் கெனோட்டிக் ஆஸ்பெக்ட் என்று அந்த கிரீக் மூலம் சொல்லுகிறது. அப்படி என்றால் என்ன? எம்டியிங் ஒன் செல்ஃப், என்னையே நான் இழக்கிறேன், அனைத்தையும் என்னிடம் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் ஒரு குறிக்கோளுக்காக நான் இழக்கிறேன். ஆகவே எல்லாவற்றையும் இழந்து விட்டார். இழந்து சாவையும் அதுவும் சிலுவை சாவை ஏற்கக்கூடிய அளவிற்கு அவர் வாழ்ந்து தன்னையே கீழ்ப்படிதல் உள்ளவராக மாற்றிக்கொண்டார் என்று பார்க்கிறோம். இந்த கீழ்ப்படிதல் தான் இந்த காலத்தில் நமக்கு சற்று கடினமான ஒன்று. நம்ம பிள்ளைங்கள்ட்ட என்ன வேணாலும் கேட்கலாம். இவர் என்ன நடிக்கிறாரு, அவர் என்ன நடிக்கிறாரு, அந்த கம்ப்யூட்டர் என்ன, இந்த கம்ப்யூட்டர் என்ன, எல்லாம் கேட்கலாம். ஆனால் நல்லா படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் கோவம் வந்துடும். அல்லது இதை செய்யுங்கள் என்று சொன்னால் அது எனக்கு தெரியும், நான் செய்வேன் என்று சொல்லுவார்கள். ஆகவே இந்த கீழ்ப்படிதலை அடித்தளமாக கொண்டுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். வந்து செய்ய வேண்டியவை அனைத்தையும் செய்வனே செய்துவிட்டு சென்றார். இவ்வாறு அவர் செல்லுகின்ற பொழுது அவர் தன்னுடைய சீடர்களிடம் இந்த நாற்பது நாட்கள் என்ன சொல்லியிருப்பார், என்ன செய்திருப்பார்? வேறொன்றும் செய்திருக்க மாட்டார், வேறொன்றும் சொல்லியிருக்க மாட்டார். தன்னுடைய பழைய வாழ்வை அவர் எடுத்து கூறியிருப்பார். ஏனென்றால் முதல் வாசகத்தில் எடுத்த எடுப்பிலேயே நாம் அதைத்தான் பார்க்கிறோம். இறைமகன் பலவிதமான துன்பங்கள் வேதனைகள் பட்டு மக்களை மீட்டு என்று நாம் ஆரம்பத்தில் படிக்க கேட்டோம். ஆகவே இந்த துன்பங்கள் வேதனைகள் அவர் பட்டதனுடைய அந்த வேதனைகளுடைய அர்த்தம், அது தரக்கூடிய பொருள், அதன் பயன் என்ன என்பதை நாற்பது நாட்கள் தன்னுடைய சீடர்களுக்கு உயிர்த்த ஆண்டவர் சொல்லி தந்திருப்பார். கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் பட்ட ஒவ்வொரு நிகழ்வையும் அவர்களுக்கு மறைமுகமாக சொல்லி இப்படித்தான் இருக்கும் வாழ்க்கை, நீங்கள் வாழ வேண்டும், இதனுடைய சூட்சுமம் இதுதான் என்று சொல்லியிருப்பார். ஒன்று ரெண்டை நான் உங்களுக்கு பட்டியலிட்டு காட்டுகிறேன். கீழ்ப்படிதல் இந்த காலத்தில் நான் சொன்னதைப் போல சற்று கடினமாக இருந்தாலும் அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு முதல் பாடமாக சொல்லி தந்திருப்பார்.
கீழ்ப்படிதல், இறைவனுக்கும் அவரது திட்டத்திற்கும் திருவுளத்திற்கும் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி தந்திருப்பார். அது இவர்களுக்கு இறை வார்த்தையாக தந்திருப்பார். சாத்தானின் சோதனைகள், ஏமாற்று வித்தைகளை, தடம் புரள வைக்கும் மூளை சலவைகளை வெற்றி கொண்டார். கண்டிப்பாக சாத்தான் எப்படியெல்லாம் அவரை அலைக்கழித்தான் என்று நாம் பார்க்கிறோம். அந்த மூளைச் சலவையிலிருந்து நீ இறைமகனானால் என்று சொன்ன பொழுதெல்லாம் அவர் எப்படி அந்த சாத்தானின் மூளைச் சலவையிலிருந்து வெளிவந்தார் என்று யோசித்து பாருங்கள். உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதியாதே என்றும் சொன்னார் என்று. இந்த மூளைச்சலவைக்குள் தான் நாம் அகப்பட்டு கொண்டு முழிக்கிறோம். இந்த மூளைச்சலவையிலிருந்து தான் வெளிவர முடியாமல் நம்முடைய குடும்பங்கள் எல்லாம் தடுமாறி போகிறது. யாரோ ஒருவர் என்றோ ஒரு நாள் திடீரென்று ஒரு செல்போனில் அமுக்கி விடுறார். நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் மனைவி ஒன்றும் பத்தினி அல்ல அப்படின்னு. இதை வச்சுக்கிட்டு எத்தனை பேர் சந்தேகப்படுறோம், எத்தனை பேர் இந்த மூளைச்சலவைக்குள் சென்று என்னுடைய மனைவியை பற்றி இப்படி வந்திருக்கிறது, அது எப்படி என்று நான் ஆராய்ச்சி செய்வேன் என்று அத்தனை ஆண்டுகள் கூட வாழ்ந்த நமக்கு அந்த ஒரு செல்போன் சந்த யாரோ ஒருவர் அனுப்பிய ஒரு செய்தி, ஒரு குறும் செய்தி நம்மை போட்டு அலைக்கழிக்கிறது. இது போன்று ஏராளமான செய்திகள் நிறைய சமூக ஊடகங்களிலே பார்க்கிறோம். நம்மை அலைக்கழிக்கின்றன, மூளைச்சலவை செய்கிறார்கள். இவைகளெல்லாம் நாம் விடுபட முடியும் என்று ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லி தந்த தனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை அவர்களுக்கு அந்த நாற்பது நாளிலே மீண்டும் ஒரு ரீவைண்ட் பண்ணியிருப்பார். ஒரு மலரும் நினைவாக அவர்களிடம் சொல்லி தந்திருப்பார். இந்த பாடங்களெல்லாம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற பொழுது கவனமாக இருங்கள் என்று அவர்களுக்கு உற்சாகம் தந்திருப்பார், ஊக்கம் தந்திருப்பார். மீண்டும் எப்பொழுதும் குறை சொல்லுபவர்களும் குற்றம் கண்டுபிடிப்பவர்களும் அவர்கள் அருகிலேயே ஆண்டவர் தன்னுடைய மூன்று ஆண்டு பயணத்தை தொடர்ந்தார் என்பதை நாம் அறிவோம். எதை செய்தாலும் குற்றம், எதை சொன்னாலும் அதில் ஒரு குற்றம், எப்படி வாழ்ந்தாலும் நல்லது செய்தாலும் குற்றம், முன்னால் போனால் கடிக்கிறது, பின்னால் வந்தால் உதைக்கிறது, பக்கத்தில் போனால் நம்மை அலைக்கழிக்கக்கூடிய வாழ்க்கை சூழல்கள். இந்த சூழல்களிலே அவர் எப்படி கையாண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். கோபப்படாமல், தெளிவான மன உறுதியுடன், ஆத்திரப்படாமல் அவர்களுக்கு தேவையானவைகளை பதில்களை சொல்லி சமாளித்தவர் நம்முடைய இறைவன். இதை அவர்களுக்கு அவர் ரிவைண்ட் பண்ணி இருப்பார். அவர்கள் கதிரிலே கதிரை கொய்த பொழுது அவர்கள் குற்றம் சொன்னார்கள், ஓய்வு நாளிலே இதை செய்யலாமா என்றார்கள். அதற்கும் அவர் பதில் சொன்னார். என்ன நடந்தது ஓய்வு நாளிலே என்று எடுத்துக்காட்டுகளை எடுத்து சொன்னார். ஆத்திரப்படவில்லை, அவசரப்படவில்லை, தெளிவாக நிறுத்தி நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டும், நான் செயல்பட்டிருக்கிறேன், அதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன் என்று ஒருவேளை ஆண்டவர் அவரிடம் சொல்லி இருக்கக்கூடும். மீண்டும் நாம் பார்க்கிறோம், யோவான் நற்செய்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில் அவர் இவ்வாறு சொல்லுகிறார். யோவான் நான்கு முப்பத்தி நாலு, என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு.
ஆகவே இதுதான் என்னுடைய உணவு. என்னை அனுப்பியவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும். அவர் சொன்னபடி நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என்னுடைய உணவு. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் இப்பொழுது உங்களை இறையாட்சிக்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். எல்லாம் சொல்லி இருக்கிறேன். நான் எப்படி என்னுடைய உணவாக, என்னுடைய வேலையாக என்னுடைய தந்தையினுடைய திட்டத்தை வைத்திருந்தேனோ அதே போன்று நீங்களும் இப்பொழுது இந்த இறையாட்சியை கொண்டு செல்ல வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய பொறுப்பு. இதுதான் உங்களுடைய உணவாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். திருமணத்திலே நாம் இப்படித்தான் ஒரு சத்தியத்தை செய்து தருகிறோம், துறவரத்திலும் செய்து தருகிறோம். என்ன நடந்தாலும் நீ என்னுடைய மனைவி, நான் உன்னுடைய கணவர். இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் எல்லாவற்றிலும் நான் உனக்கு, நீ எனக்கு என்று. அதே போன்றுதான் துறவிகளும் செய்கிறோம். ஆண்டவர் தான் எல்லாம் என்று சரணாகதி ஆகிறோம். ஆனால் எப்படி தவ தடுமாறி போகிறோம்? ஏன் வாழ முடியாமல் ஓடிவிடுகிறோம்? ஏன் ஒளிந்து கொள்ளுகிறோம்? எதற்காக இந்த வாழ்க்கை வேண்டாம் என்ற தற்கொலை முயற்சிக்குள் நாம் முயற்சி செய்கிறோம்? அல்லது வேண்டாம் என்று ஒதுங்கிக் கொள்ளுகிறோம்? ஏன் வாழ முடியும் என்றுதான் ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லித் தருகிறார். இதுதான் உங்களுக்கு இட்ட வாழ்வு, இதுதான் உங்களுக்கு வாழ்வாக அமைந்திருக்கிறது. இல்லறம் என்று தேர்ந்து கொண்டீர்களானால் அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் உங்கள் உண்டு, அதற்கு நான் உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். துறவரமாக இருக்கட்டும், தனியறமாக இருக்கட்டும், அதிலே வரக்கூடிய துன்பங்கள் வேதனைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லுகின்ற அருமையான தெய்வம் அவர். ஆகவே கெத்செமனி தோட்டத்திலும் கூட லூக்கா எழுதிய நற்செய்தி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் மிக அழகாக பார்க்கிறோம். தந்தையே, இந்த உமக்கு சித்தமானால் இந்த துன்பக்களம் துன்பக்கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும், ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல உம் விருப்பப்படியே ஆகட்டும். அதுதான் வாழ்க்கை. துன்பப்படுகிறோம், வேதனை இல்லை என்று நான் சொல்லவே இல்லை. இது மலர் விரித்த படுக்கை அன்று. ஆனால் வாழ்வதற்கான வழியை, வாழ்வதற்கான யுக்திகளை, ஊக்கத்தை, உற்சாகத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். நினைத்து பாருங்கள். இந்த கெத்செமனி தோட்டத்திலே நீங்கள் உறங்கினீர்கள், நான் இரத்த வேர்வை வேர்த்தேன், இருந்தாலும் வாழ முடியும் என்று அவர்களுக்கு அந்த பாடத்தை அந்த நாற்பது நாட்களிலே அப்படி இழையோட செய்து செய்திருப்பார். ஆகவே இதை தொடர்ந்து அவருக்கு ஏற்பட்ட அவமானங்கள், பாடுகள், மரணம் இவற்றை நாம் நன்கு அறிவோம். எல்லாவற்றையும் அவர் அவர்களுக்கு ஒரு ரீவைண்ட் பண்ணி கொடுத்திருப்பார். இதை போன்ற ஒரு வாழ்க்கைக்குள் தான் நீங்கள் செல்லுகிறீர்கள், அஞ்சாதீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் சென்று மக்களுக்கு இந்த நற்செய்தியை சொல்லுங்கள். ஆண்டவருடைய வலிமை வல்லமை உங்கள் மீது வரும். அதுவரை இந்த எருசலேமிலேயே தங்கியிருங்கள் என்று அவர்களுக்கு மிக தெளிவாக சொல்லுகிறார். ஆகவே இந்த துன்பங்கள், வேதனைகள் இவற்றுக்கு கைமாறாக பரிசாக ஆண்டவர் இறைவன் யாவே அவருக்கு கொடுத்ததுதான் இந்த மாட்சிமை மிகுந்த விண்ணேற்பு. இது நம்முடைய நம்பிக்கையின் எதிர்பார்ப்பு, எதிர்நோக்கு. நமக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும், நாமும் அப்படி வாழ முடியும். சான்று பகிர்ந்து வாழுகின்ற பொழுது நமக்கு மாட்சிமை கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் புனித பவுலடியார் மிக அழகாக சொல்லுகிறார். அதே ஒன்றாவது இரண்டாவது ஒன்றாவது அதிகாரத்தில் ஆறிலிருந்து எட்டு வரை பத் பதினொன்று வரை உள்ள வசனங்களிலே இவ்வாறு சொல்லுகிறார். எனவே அவரை மிகவே உயர்த்தி, சாவுக்கு கையளிக்கப்பட்ட அவரை, துன்பங்கள் வேதனைகள் பட்ட அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாகிய கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். உயர்ந்த இடத்திற்கு செல்கிறார். எவ்வளவுக்கு அவர் அடிபணிந்து கீழ்ப்படிந்து வேதனைகளை தாங்கி எல்லாவற்றிலும் பொறுமையோடும் தெளிவோடும் தன்னுடைய இலக்கு இதுதான் என்பதை தெரிந்து வாழ்ந்து தன்னுடைய சீடர்களுக்கும் ஒரு ரீவைண்ட் பண்ணி இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் வாழ்க்கை இருக்கும், கஞ்சாதீர்கள், இறுதியிலே உங்களுக்கு கைமாறு பரிசு கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அச்சாரம்தான் இந்த விண்ணக விண்ணேற்பு விழாவின் பொருள். ஆகவே நாமும் மீட்புக்காக பற்றுறுதியோடு வாழ்கின்ற ஒவ்வொரு நேரத்திலும் குடும்பத்திலே அமைதிக்காக, ஒற்றுமைக்காக, சமாதானத்திற்காக, என்னுடைய பெண் மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய கணவர் என்ற அன்புக்காக பற்றுறுதியோடு வாழ்கின்ற ஒவ்வொரு நேரத்திலும் இறைவன் மகிழ்ச்சியையும் நிறைவையும் தருவார் என்ற எண்ணத்தோடு நாம் தொடர்ந்து பயணிப்போம். சீராக் ஞான நூல் இரண்டாவது அதிகாரம் ஆறு எட்டு ஒன்பது வசனங்களை படிக்கிறேன். சீராக்கின் ஞானம் இரண்டாவது அதிகாரம். ஆண்டவரிடம் பற்று பற்றுறுதி கொள், அவர் உனக்கு துணை செய்வார். உன் வழிகளை சீர்படுத்து, அவரிடம் நம்பிக்கை கொள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், உங்களுக்கு கைமாறு கிடைக்காமல் போகாது. என்னுடைய வார்த்தைகள் அல்ல, வேதம் சொல்லுகிறது, விவிலியம் சொல்லுகிறது. கைமாறு கிடைத்ததுதான் ஆண்டவருக்கு கிடைத்த இந்த விண்ணேற்பு விழா. அதைத்தான் ஆண்டவர் நம் வாழ்வு துன்பமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தாலும், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் புனித பவுலடியார் சொல்வதை போன்று நாம் ஜெபிப்பதற்காக மட்டுமல்ல, துன்பங்களை தாங்கிக் கொள்ளவும் ஆண்டவர் அருள் தந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆகவே அருள் தந்திருக்கின்ற, ஏனெனில் கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்வதற்கு மட்டுமல்ல, அவருக்காக துன்பங்களை ஏற்பதற்கும் நீங்கள் அருள் பெற்றுள்ளீர்கள். கடவுள் உங்களை திக்கற்றவர்களாக விடவில்லை, நம்ம யாரையும் கைவிட்டு நெகிழ்ந்து விடவில்லை, அருள் தந்து வழி நடத்துகின்றார். இறுதியாக கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை படித்து முடிக்கிறேன். வாழ முடியும், ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்வாக மாற்ற முடியும்.
நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அவருக்கு அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். இவ்வுலகு சார்ந்தவை பற்றி அல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். இந்த உலகத்தை சார்ந்ததை மட்டும் எண்ணி ஏமாந்து போக வேண்டாம். மூளை சலவைக்குள் சென்று நம்மையே நாம் இழந்து விட வேண்டாம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற அந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும். எனக்கென்று ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற இல்லறம், துறவரம், மனைவி, குழந்தைகள் என்ற அனைவரையும் மகிழ்வோடும் மனநிறைவோடும் ஏற்று வாழக்கூடிய ஒரு அருமையான வாழ்வாக இருக்கட்டும். ஊம் டு டூம், கருவறை டு கல்லறை, ஒரே ஒரு முறை நடக்கப் போகின்ற அந்த வாழ்வு இறைவனது பரிசுக்காக, அவர் தருகின்ற அருள் ஆற்றலுக்காக வாழக்கூடிய வாழ்வாக இருக்க தொடர்ந்து ஜெபிப்போம். வாழ்ந்த அன்பு அன்னையிடம் அதற்காக ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை.